ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் Mala Shan Divine Bliss. Channel subscribe பண்ணி பாருங்கள். உங்களுக்கு டே டு டே ஆக்டிவிட்டீஸ்க்கு தேவையான அத்தனை வகையான பிரச்சனைக்கும் தீர்வு இருக்கும். அதாவது இப்போ வந்து நமக்கு ஐயோ நம்ம பிரச்சனையில் இருக்கோம், நம்ம கூடவே யாரும் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு அப்படின்னு யோசிப்போம். நம்ம அம்மா இல்லை, அப்பா இல்லை, அக்கா இல்லை, தங்கை இல்லை, யாருமே ஹெல்ப் பண்ண மாட்டேன்றாங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம நல்லா இருக்கும்போது யாரையுமே கிட்டக்க சேர்த்துருக்க மாட்டோம். ஆனால் இப்போ அந்த ஃபீலிங் இருக்கும். நீங்கள் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வந்து ஒரு சகோதரியாக ஒரு அம்மாவாக நான் இருக்கேன் உங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்கள் வீட்டுக்கே வந்து நான் கைட் பண்ணுறேன். இதெல்லாம் பண்ணி பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுங்க. அதிலேயே சிக்கிட்டு யோசிச்சுட்டு தவிச்சிட்டு இருக்காதீங்க. ஓகேங்களா?
அதோட வந்து உங்களுக்கு டே டு டே லைஃப்பில் வந்து யாருக்காவது ஏதாவது பிரச்சனை வந்தால் கூட நீங்கள் என்னோடய சேனல்லேருந்து ரெஃபர் பண்ணி அவங்களுக்கு வந்து சொல்லலாம். இந்த மாதிரி வந்து இதை பாருங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு இருக்கும். இப்போ வந்து அத்தியாய பிரச்சனை வந்து நமக்கு பண வரவு, பணம் வந்து உங்களுக்கு ரொம்ப லக்ஷ்மி கடாட்சம் இல்லை, எப்போ பாரு மேடம் தரித்திரம், எனக்கு ஒன்றுமே பணம் வரமாட்டேங்கிறது, எவ்வளவோ பரிகாரம் செஞ்சேன், உங்களோடத கூட பரிகாரம் செஞ்சேன், எனக்கு வந்து அவ்வளோ சீக்கிரமாக வரல அப்படிங்கும்போது நம்ம வந்து ஒரு சின்ன பரிகாரம் சொல்கிறேன், அது கேட்டுக்கோங்க. அதாவது வந்து இது இருக்குது பார்த்தீங்களா, தாமரை விதை இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. பன்னீரில் வச்சு க வாஷ் பண்ணிக்கோங்க. அதை பன்னீரில் ஊற வச்சு வாஷ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுங்க. சுக்கரஹோரையில் ஏற்றுங்க. அதாவது ஆறுலேருந்து ஏழு அந்த டயத்தில் ஏற்றிட்டு அந்த தாமரை விதையை போட்டு ஏற்றுங்க. விளக்கு அந்த எண்ணெயில் தாமரை விதையை போடுங்க, ஏற்றுங்க, விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறமா திருப்பி நீங்கள் அதை வாஷ் பண்ணி வச்சுக்கலாம், அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஏற்றிட்டு மகாலட்சுமியை நமக, ஓம் ஸ்ரீ மகாலட்சுமி நமகன்னு சொல்லி மகாலட்சுமி மந்திரம் ஒரு நூற்றி எட்டு சொல்லிட்டு வாங்க. கம்பல்சரி வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து பணம் இதில் வந்து ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், கம்பல்சரி கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். இதெல்லாம் ஈஸியான பரிகாரங்கள், எல்லாருமே செய்யலாம். இதை பண்ணி பாருங்கள். இப்போ இன்னொரு சின்ன பரிகாரம் கடன் தொல்லைக்கு. இது வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லி தலைமாட்டடியில் ஒரு செப்பு சொம்புல வாட்டர் ஃபில்லப் பண்ணி தலைமாட்டடியில் வச்சுக்கோங்க. காலம்புரை எழுந்த உடனே அதில் பதினோரு சிகப்பு மிளகாய் இருக்கும் பார்த்தீங்களா, காஞ்ச மிளகாய், அதோட விதைகளை போட்டுட்டு மார்னிங் வந்து சூரிய தேவனை பார்த்துட்டு ஓம் ஆதித்யாய நமகன்னு சொல்லிட்டு செடிக்கோ ஒரு மண்ணில் அந்த தண்ணியை வந்து ஊற்றிடணும் கையில் இது பண்ணி சூரிய தேவனுக்கு. இதை பண்ணிகிட்டே வரும்போது உங்களுடைய கடன் தொல்லை சீக்கிரமாக நீங்கிடும். நன்றி, வணக்கம்.